கண்டி கொழும்பு பிரதான வீதியில் கண்டி கீழ் கடுகண்ணாவ பகுதியில் மண்மேடு மற்றும் பாறைகள் சரிந்து விழுந்ததில் ஒருவர் பலியாகியுள்ளார். பிரதான வீதிக்கு அருகில் அமைந்திருந்த வியாபார நிலையம் மற்றும் வீடொன்றின் மீது மண்மேடு மற்றும் பாறைகள் சரிந்து விழுந்துள்ளது. இந்த அனர்த்தத்தில் காயமடைந்த நால்வர் மாவனெல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் மேலும் ஐவர் சிக்கி இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. கடும் மழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் கண்டி கொழும்பு பிரதான வீதி மாவனெல்லை பகுதி மூடப்பட்டுள்ளது. மாற்று வீதியை பயன்படுத்துமாறு மக்களிடம் கோரப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தில் அந்த விற்பனை நிலையத்தில் இருந்த ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் 4 பேர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மண் சரிவில் மேலும் 5 பேர் உள்ளே சிக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.